வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்பியோ நம. ஹரி ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதகம் சரணாரவிந்தாபியாம் நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் நமது சேனலில் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரத்தை தங்களது கிரகங்களிலும் இல்லங்களிலும் அலுவலகங்களிலும் ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் பிரமாதமாக செவி கொடுத்து கேட்டு அதை தங்களது ஹிருதயத்தில் உள்வாங்கிக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் துயசி திதம சர்க்கா சர்க்கமானது 82. ஹனுமதாதி நிர்வேதா. ஸ்ரீ ஹனுமாராகப்பட்டவர் ரொம்பவும் வேதனை அடைந்தாராம். மற்றும் அரக்கனாகப்பட்ட மேகநாதன் இந்திரஜித் நிகும்பலை தேவிக்கு யாகம் செய்தானாம். இந்த தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்க்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருக்ன ஹனும சமேத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமஹ. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் துவயசீதிதம சர்க்கா, சர்க்கமானது 82. ஹனுமதாதி நிர்வேதா. ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர் மிகவும் மனவேதனை அடைந்தாராம். அதே சமயத்தில் அரக்கனாகப்பட்ட மேகநாதன் இந்திரஜித் நிகும்பலா தேவிக்கு யாகம் செய்தானாம். இந்த நிகும்பலா தேவி யார் அப்படின்னா அரக்கர்களுக்கு உதவக்கூடிய தேவி. அதாவது கெட்டதெல்லாம் எனக்கு நடக்கணும் அப்படின்னுட்டு எந்த தேவியை வேண்டுவான்னா இந்த தேவி தான் எல்லோரும் வேண்டுவா. அடுத்த வாழை அழிக்கணும்னா உடனடியாக இவாளை தான் வேண்டணும். ஸ்ருத்வா தூ பீம நிர்ஹ்ராதம் சக்ராச நிசமஸ்வனம் வீக்ஷமான திசசர்வா துத்ருவூர் வானரர்ஷபாக. வானர வீரர்கள்லாம் என்ன பண்ணாலும் அந்த சமயத்தில் தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்திரனுடைய வஜ்ராயுதத்துக்கு ஈடாக இருக்கக்கூடிய கோலாகலமாக அந்த சிம்ம அரக்கனாகப்பட்ட மேகநாதன் இந்திரஜித்தினுடைய சிம்மநாதத்தை கேட்டதுமே வானரங்கள்லாம் எல்லா பக்கங்களிலும் பார்வையை செலுத்தியவர்களாக பாதுகாப்பான இடத்தை நோக்கி ஓடத் தொடங்கினாளாம். எல்லாரும் தானுவாச ததசர்வான் ஹனுமான் மாருதாத்மஜா விஷண்ண வதனான் தீனான் தரஸ்தான் வித்ரவத பிருதக்கு. வாயுனுடைய புதல்வனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஹனுமாராகப்பட்டவர் ரொம்பவும் இந்த சீதா பிராட்டியார் மாயையில் இருக்கக்கூடிய சீதா பிராட்டியாரை கழுத்தை வெட்டிட்டானோ கொன்று போட்டானோ அந்த வருத்தத்தில் ரொம்பவும் தோய்ந்து போன முகத்தோட இறங்கத்தக்க நிலையில் ரொம்பவும் தன்னுடைய மனதில் அச்சம் கொண்டு தனித்தனியே தலை தெறித்து ஓடி ஓடிக்கொண்டு இருக்கின்ற வானரங்களை பார்த்து சொன்னாராம்.
கஸ்மாத் உஷண்ணவதனா வித்ரவத்தம் பிளவங்கமாக தெக்த யுத்த சமுத்சாஹ சூரத்துவம் கொனு ஓ கதம். இப்போ அனுமார் சொல்கிற, வானரங்களே, போர் புரிவதில் மட்டும் உங்களது உற்சாகத்தை வந்து விட்டு வைத்து விட்டு முகம் வாடியவர்களாக எதுக்காக நீங்கள் எல்லாரும் ஓடி போகிறீர்கள்? உங்களோட வீரத்தன்மையானது எந்த இடத்துல போயிடுத்து அப்படின்னு அனுமார் கேட்டாராம் வானரங்களை. பிரஷ்டதோ அனுவிரஜத்வம் மாமாக்கிரதோ யாந்தமாகவே சூரைர்வி ஜனோபேதேர் அயுக்தம் ஹி நிவர்த்தித்தும். இப்போ ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர் சொல்கிறார், போர்க்களத்தில் நான் முன்னால் செல்கிறேன், நீங்கள் எல்லாரும் என் பின்னால் வாங்க. நல்ல குலத்தில் தோன்றிய வீரர்களுக்கு வந்து போர் நடந்துருக்கும் போது அந்த போரில் வந்து புறங்காட்டி ஓடி செல்வது அப்படின்றது தகாத செயல் அப்படின்னு வானரங்களுக்கு சொன்னாராம் ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர். ஏவமுக்தா சுசங்கிருஷ்டா வாயுபுத்திரேண வானராக சைலசிங்கான்யா காம்சைவ ஜக்ருஹுர் ஹிருஷ்டமானசாக. இந்த மாதிரி ஸ்ரீ ஹனுமாராகப்பட்டவர் சொன்ன உடனேயே வானர வீரர்கள்லாம் என்ன பண்ணாலும் ரொம்பவும் சந்தோஷமடைஞ்சு உற்சாகம் பெற்றவர்களாக அவர் அவர்களை கைகளிலே மலை சிகரங்களையும் பலவிதமான மரங்களையும் பற்றி எடுத்துக்கொண்டு மீண்டும் யுத்தத்திற்கு ஓடினார்களாம். அபிவேதுஷ்ய கர்ஜந்தோ ராட்சசான் வானரஷபாக பரிவாரிய ஹனுமந்தம் அன்வயுஷ்ய மகாஹவே. அப்போ அன்றைய தினத்தில் அந்த போர்க்களத்தில் என்ன இருந்தது தெரியுமா? வாயுகுமாரராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஹனுமாரை சூழ்ந்து கொண்ட வானர வீரர்கள் ஸ்ரீ ஹனுமாரை பின்தொடர்ந்து சென்றாலாம். ரொம்பவும் பிரம்மாண்டமான பேரொலியெல்லாம் எழுப்பி கொண்டு அரக்கர்கள் மேலே பாய்ந்து அவளோட யுத்தம் பண்ணாலாம். ச தைர் வானர முக்கியை ச ஹனுமான் சர்வதோ விரதா ஹுதாசன இவாசிஷ்மான் அத ஹச்சத்ரு வாகினி.
எல்லா நாலா பக்கங்கள்லேருந்தும் வானரங்களால் சூழப்பட்டிருந்த ஸ்ரீ ஹனுமாராகப்பட்டவர் எப்படி இருந்தாரான்னு தெரியுமா? பார்க்கறதுக்கு ஒரு அக்னியானது இருந்தது இருக்கு. கொஞ்சம் கூட புகையே இல்லாமல் அக்னி ஜுவாலையானது எப்படி இருக்குமோ அந்த அக்னியை போல எதிரிகளுடைய படையை ஸ்ரீ ஹனுமாராகப்பட்டவர் எரித்து தள்ளினாராம். ச ராட்சசானாம் கதனம் சகார ஹூமகாகவி விருத்தோ வானரி சைன்யேனா காலந்தகய மோபமஹா. இந்த அனுமார் இருக்கார, அவர் நிகரில்லாத ரொம்பவும் பிரமாதமான மகிமை வாய்ந்தவர். வானரப்படையினுடைய புடைசூழ நின்று கொண்டு எப்படி இருந்தாராம் அவரை பார்க்கறதுக்கு, ஸ்ரீ ஹனுமாரை பார்க்க, பிரளய காலத்தில் யமனானவன் எப்படி இருப்பாரோ அதுபோல இவர் நின்று கொண்டு அரக்கர்களுக்கெல்லாம் பேரு இழவை ஏற்படுத்தி கொண்டு இருந்தாராம். சதூகோபேன சாவிஷ்ட சோகேன ச மகாகவி ஹனுமான் ராவணீ ரதோ அபாத்தயன் மகதீம் சிலாம். வானரங்கள்லேயே ரொம்பவும் பெருந்தகையாக இருக்கக்கூடியவர் ஸ்ரீ ஹனுமார். அவர் சீதை கொல்லப்பட்டு விட்டாரே அப்படி என்கின்ற ஒரே கோபத்தாலும் சோகத்தாலும் பொங்கி எழுந்து இந்திரஜித்தினுடைய, அதாவது மேகநாதனாகப்பட்ட இந்திரஜித் அரக்கன் அவனுடைய தேரை குறிவைத்து ஒரு பெரும் பாறையை தூக்கி அதன் மேலே வீசினாராம். தாமா பதந்திம் திருஷ்டுவைவா ரத சாரதினா ததா விதேயாஸ் வசமாயுக்தா சுதூரம் அபவாகிதா. இப்போ இந்த அனுமாராகப்பட்டவர் வீசிய இந்த மாபெரும் பாறையானது தன்னோட தேரின் மேலே விழுந்துரும் அப்படின்றத பார்த்தா இவருக்கு ஒரு சாரதி ஓட்டின்னு இருக்காரோனோ இந்த மகாபாவியான அரக்கனுக்கு, மேகனா இந்திரஜித்துக்கு. அந்த தேர்ப்பாகன் என்ன பண்ணான்னா, குதிரைகள் அவனோட இஷ்டத்துக்கு தான் போகும். அவன் என்ன சொல்கிறானோ அது பிரகாரம் போகும். அந்த மாதிரி தேரை வெகு தூரத்துக்கு செலுத்தி அந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்திட்டானாம். தமீந்திரஜீதம் அப்ராப்யா ரதஸ்தம் சகசாரதிம் விவேச தரணிம் வித்வா சாசிலா வியர்த்த முத்தியதா.
அப்போ இந்த ஹனுமாரால் வீசப்பட்ட அந்த பெரும் பாறையானது இவர் எந்த இடத்துக்கு குறிவைத்தாரோ அந்த இடத்திலிருந்து அவர்கள் நகர்ந்து போயிட்டார். அப்படி போய்விட்டதுனால அந்த தேரை செலுத்தக்கூடிய தேரோட்டி அந்த தேரில் இருந்த மேகநாதன், அரக்கனாகப்பட்ட மேகநாதன் இந்திரஜித் யாரையுமே குதிரை தேர் தன்னை யாரையும் தாக்காதபடி வீணாக போய் அந்த பாறையானது பூமியில் போய் விழுந்துதான். அப்படி அந்த பூமியில் விழக்கூடிய அந்த பாறையானது பூமியையே பிளந்து கொண்டு உள்ளே புகுந்து மறைந்து போயிடுத்தான். பாதித்தாயாம் சிலாயாம் து ரக்ஷசாம் வியதிதா சமூஹு நிபதந்தியாச சிலையா ராட்சசா மதிதா புருஷம். அந்த பாறையானது பூமியில் வந்து விழுந்தபோது அந்த பாறைக்கு அடியில் பலவிதமான அரக்கர்கள் வந்து சிக்கி கொண்டாலாம். அதனுடைய தாக்கத்தினால் தாக்கப்பட்ட ஏராளமான அரக்கர்கள்லாம் நசுங்கி அப்படியே மாண்டு போய் பூமிக்கடியிலேயே போயிட்டாளாம். தம் அபியதாவன் சதசோ நதந்த கானனௌக்கசா தே துருவாம்ச மகாவீர்யா கிரீசுங்கானி சோத்யதாக க்ஷிபந்தீந்திரஜதிம் சங்கே வானரா பீமவிக்ரமாக விருட்சசைல மகாவர்ஷம் விசிருஜந்த பிளவங்கமாக சத்ருணாம் கதனம் சக்ரு நேதுஷ்ய விவிதை ஸ்வரைஹி வானரைஸ்தைர் மகாவீரியை கோரரூப நிசாசராக வீர்யாத விகதா விருட்சை வியவேஷ்டந்த ரணாஜிரே ஸ்வசைன்யம் அவிவீக்ஷாத வானரார்த்தி தமிந்திரஜித்து. நூற்றுக்கணக்கான வானர வீரர்கள்லாம் பிரமாதமாக வெற்றி முழக்கம் எழுப்பிக்கொண்டு இந்திரஜித்தை வந்து எதிர்த்து ஓடினாளாம். பயங்கரமான ஆற்றலுடையவர்களும் ஆண்மை மிக்கவருமான வந்த வானரங்கள் மரங்களையும் மலை முகடுகளையும் கைகளை ஏந்தி கொண்டு இந்த மேகநாதனாகப்பட்ட இந்திரஜித் மேலே அவனை பார்த்து நோக்கி வீசி எறிந்தார்களாம். அந்த மரங்களையும் பாறைகளையும் மழையானது எப்படி தாரதாரியாக பொழிந்து கொண்டு இருக்குமோ அதுபோல எதிரி படைகளுக்கெல்லாம் நாசம் விளைவித்தாளாம் வானரங்கள். அதனால் உற்சாகம் கொண்டு வானரங்கள்லாம் பலவிதமான குரல்களில் மகிழ்ச்சி ஒலியை வந்து அந்த இடத்துல எழுப்பினாலாம். மகாவீரம் படைத்த வானரங்களால் பயங்கரமான தோற்றமுடைய அரக்கர்கள் அனைவருமே வீர தாக்குதல்களால் அழிக்கப்பட்டு தரையில் விழுந்து புரண்டார்களாம். எல்லாரும் வானர வீரர்களால் தன்னுடைய படையானது மிகவும் துன்புறுத்தப்படுவதை பார்த்த அரக்கனாகப்பட்ட மேகநாதன் இந்திரஜித்தானவன் மிகவும் கோபத்தோட தன்னுடைய கையில் வந்து போர்க்கருவிகளை கையில் எடுத்துக்கொண்டு எதிரிகளை நோக்கி சென்றானாம். பிரகிருஹீதாயுத கிருத்த பராணபிமுகோ யயௌ ச சரௌகா நவசிருஜன் ஸ்வசைன்யே நாபிசம்வ்ருதः ஜகான கபிசார்தூலான் சுபகும் துஷ்டவிக்ரமः சூலைரச நிபிக்கட்கை பட்டசை கூடமுத்கரைः தே சாப்யனு சராஸ்தஸ்ய வானராஞ்சக்னு ரோஜசா. அப்போ இந்த மேகநாதனாகப்பட்ட இந்திரஜித் அரக்கனானவன் தன்னுடைய படையினரால் சூழப்பட்டு இருக்கக்கூடிய அவன் என்ன பண்ணானா, பான கூட்டங்களை இடைவிடாது வானரங்கள் மேலே செலுத்தினானாம். இந்த மேகநாதன் இந்திரஜித்துங்கிறவன் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், அவன் மகாபலசாலின்னு மாயாவின்னு. அப்போ அந்த சமயத்தில் என்ன பண்ணான்னா, ரொம்பவும் பலவான்களாக இருக்கக்கூடிய வானர வீரர்களை எல்லாம் கொன்று அழித்தானாம். அவனை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த அரக்கர்கள்லாம் என்ன பண்ணாலாம், அவாவா கையில் வந்து சூலங்கள், பட்டகத்திகள், வஜ்ராயுதங்கள், வாள்கள், இரும்பாலான கதை ஆகிய போர்க்கருவிகளால் தோற்றமளிக்கக்கூடிய படைக்கலங்கள் எல்லாற்றையும் பேராண்மையோட வானரங்களை எல்லாரையும் அடித்து துன்புறுத்தினாளாம்.
சஸ்கந்த விட்டபை சாலை சிலாபிஷ்ய மகாபலஹ ஹனுமான் கதனம் சக்கரே ரட்சசாம் பீமகர்மணாம் ச நிவாரிய பராநீகம் அப்ரவீத்தான் வனௌகசா ஹனுமான் சம் நிவர்தத்துவம் நன சாத்தியம் இதம் பலம். இந்த அரக்கர்கள்லாம் இருக்காளே, அவெல்லாம் ரொம்பவும் பயங்கரமாக செயல்படக்கூடியவா. இந்த வானங்க பெரிய கிளைகள் தண்டுடன் கூடிய ஆச்சாமரங்களாலும் பாறைகளாலும் தாக்கி அந்த சமயத்தை அன்றைய தினம் போர்க்களத்தில் வானரங்கள்லாம் ஏகப்பட்டதான பெரும் சேதத்தை வந்து விளைவித்தாலாம். ஸ்ரீ அனுமாராகப்பட்டவன் அந்த சமயத்தில் என்ன பண்ணாராம், எதிரிகளினுடைய படையை தடுத்து நிறுத்தினாராம். பிறகு அனுமாராகப்பட்டவர் வானரங்களை எல்லாம் பார்த்து சொன்னாராம், நாம் வந்து இதுக்கு மேலே போர் செய்ய வேண்டாம், நாம் எல்லாரும் திரும்பி சென்று விடலாம். ஏன்னா இதுக்கு மேலே அரக்கர் படையை வந்து நாம் வந்து அழிக்க வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்னன்னா, சீதையே நம்மளை விட்டு போய்விட்ட பின் இவர்களை அழிப்பதனால நமக்கு என்ன பயனானது கிடைக்க போகிறது சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னாராம் அனுமாராகப்பட்டவர் வானரங்கள்கிட்ட. தியக்துவா பிராணான் விவேஷ்டந்தோ ராமப்பிரிய சிகீர்ஷவஹ எந்நிமித்தம் ஹி யுத்யாமோ ஹதாசா ஜனகாத்மஜா. அதாவது நாம் அனைவருமே வானரங்கள்கிட்ட சொல்கிறார் அனுமாராகப்பட்டவர், ஸ்ரீ ராமபிரானுடைய பிரியமான அவருக்கு வேண்டியதை செய்யணும் அப்படின்ற ஆவல் கொண்டிருக்கக்கூடிய நாம் எந்த விஷயமாக உயிரையும் பொருட்படுத்தாமல் கொஞ்சம் கூட ஓய்வு களைப்பு இவை இரண்டையும் எடுத்துக்கொள்ளாமல் பாராமல் ஓடாடி போரிட்டோமோ அந்த ஜனகமகா சக்கரவர்த்தியினுடைய புதல்வியாக இருக்கக்கூடிய ஜானகி தேவி கொல்லப்பட்டு விட்டாரே இந்த மகா பாவியினால அப்படின்னாராம் ஹனுமார் வானரங்கள்கிட்ட. இமாமர்த்தம் ஹி விஜாபிய ராமம் சுக்ரீவமேவசா தௌ யத் பிரதி விதாஸ்யேதே தற்கரிஷ்யாமகே வயம்.
இப்போ அனுமார் சொல்கிறா வானரங்கள்ட்ட, இந்த செய்தியை வந்து உடனடியாக நம்ம வந்து ஸ்ரீ ராமபிரான்கிட்டையும் சுக்ரீவன்கிட்டையும் தெரிவித்து விட்டு அவர்கள் இருவரும் நமக்கு என்ன உத்தரவு போடுகின்றார்களோ அதன்படி நாம் செய்வோம் அப்படின்னாராம் ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர். இத்துத்வா வானர சிரேஷ்டோ வாரையன் சர்வவானரானு சனை சனைரசந்திரஸ்த சபல சன்யவர்த்ததா. அப்போ என்ன சொன்னாரா, இந்த மாதிரி ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர் வானரங்கள்ட்ட சொன்ன பிறகு வானரங்கள் எல்லோரையும் போர் செய்வதை வந்து தடுத்து நிறுத்திவிட்டு வானரப்படைகள் சூழ கொஞ்சம் கூட அச்சம் இல்லாமல் மெல்ல மெல்ல திரும்பி சென்றாராம் ஸ்ரீ அனுமாராகப்பட்டவர். ததப்ரேட்ச ஹனுமந்தம் விரஜந்தம் யத்ர ராகவஹ சஹூது காமோ துஷ்டாத்மா கதசைத்ய நிகும்பிலாம் நிகும்பிலாம் அதிஷ்டாய பாவகம் ஜுகவேந்திரஜித். அப்போ அன்றைய போர்க்களத்தில் மகா பாவியாகவும் கயவனாகவும் இருக்கக்கூடிய மாயாவி அரக்கன் மேகநாதன் இந்திரஜித்தானவன் இந்த மாதிரி வானரங்கள்லாம் ஸ்ரீ ராமபிரான் இருக்கும் இடம் நோக்கி அனுமாரே தன்னோட படை வீரர்களோட சென்று கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு இவர்கள் அடுத்த நடவடிக்கையை பற்றி தீர்மானிக்கும் வரையில் நமக்கு வந்து ஓய்வானது கிடைக்கும். அந்த ஓய்வு நேரம் நமக்கு கிடைச்சிருந்ததுனால நிகும்பிலை அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த தேவியினுடைய கோவிலில் போய் யாகம் செய்ய விரும்பினானாம். அப்படி யாகம் செய்ய விரும்பி அந்த இடத்திற்கு நோக்கி சென்றானாம் மேகநாதன் இந்திரஜித்தானவன். அங்கு சென்று நிகும்பலைக்கு அந்த கோவிலுக்கும் போய் சேர்ந்துட்டான். சேர்ந்த உடனேயே அங்கே வேள்வியை ஆரம்பித்தானாம் யாகத்தை. அந்த யாகத்தில் அக்னியில் வந்து அந்த நிகும்பலைக்கு தேவையானது என்ன இருக்கோ அதை ஆகுதியாக கொடுத்தானாம். யஜ்ஞ பூமியாம் தூ விதிவத் பாவகஸ்தேன ரக்ஷசாக ஹூயமான பிரஜஜ்வால மாம்சசோனித புக்ததா.
அப்போ அந்த யாக குண்டத்தில், வேள்வி குண்டத்தில் இந்த அரக்கனாகப்பட்ட மேகநாதன் இந்திரஜித் விதிமுறைப்படி பிரமாதமாக அக்னிக்கு என்ன செய்யணும்? புலால், ரத்தம் இதை தான் ஆகுதியாக கொடுக்கணும். அப்படி அவன் வந்து இதை வந்து கொடுத்தானாம். கொடுத்த உடனேங்க அக்னியானது வந்து அதை ஏற்றுக்கொண்டு பிரமாதமாக சுடர் விட்டு ஒளிர்ந்ததாம் அந்த இடம். சோ அர்சி பினந்தோ தத்ருசே ஹோமசோனி ததர்ப்பிதா சந்தியாகத இவாதித்ய சுதீவ்ரோக்னி சமுத்திதா. அப்போ இந்த இந்திரஜித்தானவன் மேகநாதனாகப்பட்ட அரக்கன் இரத்தத்தால் ஆகுதி செய்யப்பட்ட அந்த அக்னியானது திருப்தி அடைந்ததாம். சந்தோஷம் அடைஞ்சு பிரமாதமாக ஜொலித்து கொண்டு அந்த அக்னியானது எழுந்து எப்படி இருந்ததான் தெரியுமா? சாயங்கால வேளையில் சூரிய பகவான் எப்படி மேற்கே மறையும் பொழுது செவ்வண்ண ஒளியோடு இருப்பாரோ அதுபோல சக்கச்சவேல்னு அந்த அக்னியானது விளங்கித்தான். அதேந்திரஜித் ராட்சச சபூதயேது ஜுகாவஹவ்யம் விதினா விதானவித் திருஷ்டுவா யதி யதிஷ்டந்தச ராட்சசாஸ்தே மகாச மூகேஷு நயா நயஜ்ஞாஹ. இந்த மாதிரி அந்த அரக்கனாகப்பட்ட மேகநாதன் இந்திரஜித்தானவன் வேள்வி முறைகள்லாம் எப்படிங்கிறத பற்றி பிரமாதமாக அறிஞ்சவன், அவ்வளவும் கற்றிருக்கான். எல்லா விதமான அரக்கர்களுக்கும் நல்ல பிரமாதமான வாழ்வானது கிடைக்க வேண்டும் அப்படின்ற அந்த ஒரே எண்ணத்தோட முறைப்படி அக்னியில் வந்து ஹவிசை போட்டு யாகம் செய்தானாம். போர்க்காலங்களில் அந்த போர்க்களத்தில் வந்து செய்ய வேண்டியது எது, செய்யக்கூடாதது எது, என்னென்ன விஷயங்கள் இருக்குது என்பதை பற்றி நன்றாக தெரிந்து அறிந்து கொண்டிருப்பவன் மேகநாதன் இந்திரஜித்த அரக்கனானவன்.
மற்றும் அங்கே இருக்கக்கூடிய அந்த அரக்க வீரர்கள்லாம் மேகநாதன் செய்யக்கூடிய அந்த யாகத்தை வேள்வியை வந்து பார்த்து கொண்டு அந்த யாககுண்டத்துக்கு முன்னால் அந்த கோவிலை நிகும்பலை கோவிலை சுற்றி அரணாகன்னாக்க யாரும் வந்து உள்ளே வந்து இந்த இந்திரஜித்துக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாதுகாத்தாலாம். இத்தியாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே யுத்தகாண்டே துவய சீதிமசர்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயண யுத்த காண்டத்தில் 82வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபம் அஸ்து.